இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, புதியதொரு நாளுக்குள் நாங்கள் நுழைய காத்திருக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, எங்களிடம் உள்ளதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிறிதளவாக இருக்கிறதோ பெரிதளவாக இருக்கிறதோ அனைத்தையும் உங்களிடம் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் தாற்பயத்தை தான் ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய நற்செய்தியின் மூலமாக இன்று எங்களுக்கு சொல்லுகின்றார். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். நாங்கள் எவ்வளவு தூரத்திற்கு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு கனம் பண்ணி மதித்து மதிப்பு மரியாதையுடன் மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்குத்தான் எங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் எங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வார்கள். எங்களிடம் உள்ளதை எவ்வளவு தூரத்திற்கு மற்றவர்களோடு நாங்கள் பகிர்ந்தளிக்கின்றோமோ, பகிர்ந்து வாழ்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவர் எங்களுக்கு நிறைவான வாழ்வை கொடுப்பவராகவும், நிறைவான வழியை காட்டுபவராகவும், நிறைவான அன்பிலே எங்களை வாழ வைப்பவராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்று எத்தனையோ உள்ளங்கள் ஏக்கத்திலும் கலக்கத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும், ஏன் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாமல் அலைந்து திரிகிறார்கள். இந்த நிலைமைகளிலே நாங்கள் ஒருவர் ஒருவருக்கு ஆறுதலாக இருக்கவும், பசித்தோரை நாங்கள் எங்களிடம் உள்ளதை கொண்டு அவர்களை நிறைவு செய்யவும், வறுமையிலே இயலாமையிலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்கள் மத்தியில் சென்று அவர்களுடைய பசியை ஆற்றவும், வறுமையை போக்கவும், அவர்கள் அவர்களுடைய இயலாமையை களைந்து இயலுமைக்கு கொண்டு வரவும் நாங்கள் பிரயாசப்படுவோம். நாங்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே நாங்கள் வாழுவதற்கும், நாங்கள் உயர்ந்து நிற்பதற்கும், நாங்கள் நல்ல நிலையிலே இருப்பதற்கும் எங்களுக்கு வாழ்வை கொடுத்தவர் ஆண்டவர், நிறைவை கொடுத்தவர் ஆண்டவர், எங்களை வாழ வைப்பவர் ஆண்டவர். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய நல்ல செயற்பாடுகளின் மூலமாக, எங்களுடைய பகிர்தலின் மூலமாக, எங்களுடைய நல்ல வார்த்தைகளின் மூலமாக, நல்ல சிந்தனைகளின் மூலமாக, நல்ல செயற்பாடுகளின் மூலமாக எங்களுடைய உள்ள நல்ல குணங்களோடு நாங்கள் மற்றவர்களையும் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து மதித்து மரியாதையோடு வாழவும், அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு எங்களிடம் உள்ளதை கொடுத்து அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி ஆறுதல் படுத்தி அமைதியின் பாதையிலே ஆறுதலின் பாதையிலே வழிநடத்தி செல்ல பிரயாசைப்படுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனின் சுவிகார பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.